அந்தியூர் அருகே தாய்மாமன் மகனை காரேற்றி கொடூரமாக கொன்ற நபர் விபத்தாக சித்தரிக்க முயன்றவர் சிக்கியதன் பின்னணி. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே ஒலகடம் அம்மன்பாளையம் பிரதான சாலையில் வெடிக்காரன்பாளையம் பிரிவு பகுதியில் நான்காம் தேதி அதிகாலை பலத்த இரத்த காயங்களோடு சாலையில் ஒருவர் உயிரிழந்து கிடப்பதாக வெள்ளித்திருப்பூர் போலீசாருக்கு அப்பகுதி பொதுமக்கள் தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த பகுதியில் சோதனை மேற்கொண்டதில் இறந்து கிடந்த நபரின் அருகே செல்போன் ஒன்று கிடந்ததை பார்த்தனர். தொடர்ந்து அந்த செல்போனை வைத்து இறந்த நபர் குறித்து விசாரணை செய்ததில் விசாரணையில் இறந்தவர் திருப்பூர் மாவட்டம் சொக்கனூர் பகுதியைச் சேர்ந்த வெங்கடாச்சலம் என்பது தெரியவந்தது. இவர் ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள ஜம்பை பகுதியைச் சேர்ந்த தனது அத்தை மகனான சேகர் என்பவருக்கு சொந்தமான ஆர்கானிக் உரம் தயாரிக்கும் கம்பெனியில் டிரைவராக கடந்த நான்கு ஆண்டுகளாக பணிபுரிந்து வருவதும் தெரிந்தது. தொடர்ந்து வெங்கடாச்சலம் இறப்பு குறித்து அவரது உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் தெரிந்து வந்த அவரது மனைவி மரகதம் மற்றும் உறவினர்கள் வெங்கடாச்சலம் இறப்பு குறித்து போலீசிடம் கேட்டனர். அப்போது ஏதோ அடையாளம் தெரியாத வாகனம் மோதி இறந்திருக்கலாம் என அவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து விசாரணை நடத்தி வருவதாகவும் அவர்கள் கூறினர். இதற்கிடையே வெங்கடாச்சலம் மூன்றாம் தேதி இரவு தனது தம்பிக்கு ஃபோன் செய்து சேகருக்கும் எனக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாகவும் தொடர்ந்து என்னை காரில் வந்து இறக்கிவிட்டு சென்றுவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உறவினர்கள் அனைவரும் காவல் நிலையம் வந்து சேகர் மற்றும் அங்கு இல்லாததைக் கண்டு அவரது உறவினர்களுக்கு சந்தேகத்தை எழுப்பியது. இதையடுத்து வெங்கடாச்சலத்தின் மனைவி மரகதம் தனது கணவரின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாகவும் மேலும் சேகர் மற்றும் மணி ஆகிய இருவரும் தனது கணவருடன் இரவு இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் இருவரும் தனது கணவரை ஏதாவது செய்திருப்பார்கள் என்றும் எனவே அவர்களை உரிய முறையில் விசாரிக்க வேண்டும் என புகார் அளித்ததை அடுத்து வெள்ளித்திருப்பூர் போலீசார் சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து வெங்கடாச்சலத்தின் பிரேதத்தை பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். உறவினர்கள் தங்கள் மீது புகார் கொடுத்ததும் அதன் பேரில் போலீசார் வழக்கு செய்ததை வழக்கு பதிந்ததை அறிந்த சேகர் மற்றும் மூர்த்தி என்கிற மணி ஆகிய இருவரும் காருடன் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையம் வந்து வெங்கடாச்சலத்தை கார் ஏற்றி கொண்டதாக கூறி சரணடைந்தனர். தொடர்ந்து இருவரையும் காவல் எடுத்து போலீசார் விசாரணை நடத்தியதில் கொலைக்கான பின்னணி வெளிச்சத்திற்கு வந்தது. சேகர் ஈரோடு மாவட்டம் பவானி அருகே உள்ள ஜம்பை பகுதியை சேர்ந்தவர் என்றும் அவர் அதே பகுதியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக எஸ் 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 ஆர்கானிக் என்ற நிறுவனத்தின் மூலம் இயற்கை உரம் தயாரித்து விற்பனை செய்து வருவதாகவும் தெரிந்தது. தனது நிறுவனத்தில் தனது தாய் மாமனின் மகனான வெங்கடாச்சலம் கடந்த நான்கு ஆண்டுகளாக டிரைவராக இருந்து வந்ததாகவும் மேலும் நிறுவனத்தில் தங்கி ஒரு முறை மட்டும் ஊருக்கு சென்று வருவார் என்றும் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து சம்பவத்தன்று மூன்றாம் தேதி மதியம் நிறுவனத்திலிருந்து காரை எடுத்துக்கொண்டு இயற்கை உரம் தயாரிக்க தேவையான மூலப்பொருட்களை வாங்குவதற்காக அந்தியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் மற்றும் மஞ்சள் மண்டிகளை பார்ப்பதற்கு வெங்கடாச்சலம் மற்றும் நிறுவன ஊழியரான மூர்த்தி என்கிற மணி ஆகியோருடன் காரில் சென்றதாகவும், தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு அந்தியூர் அருகே உள்ள ஒரு ஒயின் ஷாப்பில் காரை நிறுத்திவிட்டு மது வாங்கி அங்குள்ள பாரில் வைத்து அருந்தியதாகவும் தெரிவித்தார். தொடர்ந்து மீண்டும் மூலப்பொருட்களை வாங்க சுற்றியவர்கள் இரவு ஆனதும் பின்னர் பட்லூர் நால் ரோடு பகுதியில் செயல்படும் ஒயின் ஷாப்பில் மீண்டும் மது வாங்கி கொண்டு காரை ஒலகடம் அருகே அம்மன்பாளையம் பிரதான சாலையில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் நிறுத்தி அங்கு அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். மது அருந்தி கொண்டிருக்கும் போது சேகருக்கும் வெங்கடாச்சலத்திற்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. அப்போது வெங்கடாச்சலம் சேகரின் தாயாரை குறித்து தகாத வார்த்தையில் பேசியுள்ளார். இதற்கு சேகரும் வெங்கடாச்சலத்தை தகாத வார்த்தையால் திரும்ப பேசியிருக்கிறார். சிறிது நேரத்தில் சேகர், மூர்த்தி ஆகியோர் காரில் ஏறியுள்ளனர். தொடர்ந்து சேகர் வெங்கடாச்சலத்தை காரில் ஏறும்படி கூறியுள்ளார். ஆனால் வெங்கடாச்சலம் காரில் ஏறாமல் திட்டிவிட்டு அப்படியே நடந்து சென்றுள்ளார். தொடர்ந்து சேகர் காரை எடுத்துக்கொண்டு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சென்ற பின் வெங்கடாச்சலம் தனது தாயை குறித்து தகாத வார்த்தைகள் திட்டியதை எண்ணி மிகுந்த கோபமடைந்ததாகவும், மீண்டும் காரை திருப்பிக் கொண்டு வந்தபோது வெங்கடாச்சலம் சாலையில் தள்ளாடியபடி வந்ததாகவும், வெங்கடாச்சலத்தின் மீது காரை ஏற்றியதாகவும், தொடர்ந்து காரை முன்னும் பின்னும் இயக்கி காரை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு சென்று விட்டதாகவும் தெரிவித்தனர். இதையடுத்து சேகர் மற்றும் மூர்த்தி என்கிற மணி மீது கொலை மற்றும் தடயங்கள் அழித்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த வெள்ளித்திருப்பூர் போலீசார் இருவரையும் பவானி குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.